அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வை திக்ர் செய்தல், ஞாபகமூட்டுதல் என்ற ஒரு அம்சத்தின் அடிப்படையில் நாம் தொழக்கூடிய ஒரு இபாதத் என்பதும் அல்லாஹ்வை ஞாபகமூட்டுதல் என்ற பகுதியில் வரும். நாங்கள் குர்ஆனை ஓதுவதும் அல்லாஹ்வை திக்ர் செய்தல், ஞாபகமூட்டுதல் என்ற அம்சத்தில் வரும். அதே போல உடலாலும் நாங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிறோம், பொருளாலும் அல்லாஹ்வை நாங்கள் ஞாபகமூட்டுகிறோம். அதே போன்றுதான் நாம் எமது நாவினால், எங்களுடைய நாவினாலும் அல்லாஹ்வை ஞாபகமூட்டுதல் வேணும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியில் நாங்கள் இதை ஆய்வு செய்கின்ற போது, தேடுகின்ற போது, படிக்கின்ற போது இந்த அழகிய ஒரு சுன்னா முஸ்லிம் சமுதாயத்தில் நிறைய பேர்கிட்ட மங்கி போயிருக்கின்ற ஒரு அழகான ஒரு சுன்னா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இந்த சுன்னாக்களை கடைபிடித்திருப்பதை நாங்கள் வரலாற்றிலிருந்து பார்க்கலாம். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தொழுகையை பற்றி எவ்வாறு ஏவுகின்றானோ, தொழுகை கடைப்பிடிங்கள், தொழுகையை பேணுங்கள், தொழுகை உரிய நேரத்தை கடைப்பிடிங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்வது போல திக்ர் பற்றியும் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நிறைய இடங்களில் பேசுகிறான். நிறைய இடங்களில் திக்ர் செய்யுங்கள், திக்ரை என்ன செய்யுங்க, ஞாபகமூட்டுங்கள். அல்லாஹ்வை ஞாபகமூட்டுவதன் மூலம் தான் உங்களுடைய மன நிம்மதிகள், உள்ளத்தில் நிம்மதி, சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படும் என்றெல்லாம் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்வதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் சூரா பக்ரா, அதாவது அல்லாஹ் சூரா அஹ்ஸாபுடைய, சூரா பக்ராவுடைய 152ஆம் வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபத்குரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். நீங்கள் என்னை ஞாபகப்படுத்துங்கள், என்னை ஞாபகமூட்டுங்கள், உங்களை நான் ஞாபகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உஷ்குரூலி, எனக்கு நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவேதான் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதன் ஊடாக அல்லாஹ் எங்களை ஞாபகப்படுத்துகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் வந்துட்டு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதன் ஊடாக, செய்தியோட சுருக்கத்தை சாராம்சத்தை மட்டும் சொல்கிறேன், அல்லாஹ் வானவர்கள் மத்தியிலே எங்களை ஞாபகப்படுத்துகிறான் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனத்துக்குரிய விளக்கமாக அந்த செய்தியை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல அல்லாஹ் திருமறை குர்ஆன சூரா அஹ்ஸாபுடைய 41ஆம் வசனத்தை சொல்லி காட்டான். ஒதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக, அதிகம் அதிகமாக என்ன செய்யுங்க, ஞாபகப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் எங்களுக்கு சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல தான் மூமின்கள் என்பவர்கள், முஸ்லிம்கள் என்பவர்கள் அல்லாஹ்வை என்ன செய்வார்கள், அதிகமாக ஞாபகப்படுத்துவார்கள். அவர்களுடைய பண்புகளை அல்லாஹ் சொல்லி காட்டான். சஹாபாக்களை பண்புகளை சொல்லி காட்டின போதும் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லதீன யத்குரூன அல்லாஹா, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவாங்க. இந்த மூமின்களுடைய பண்பாடுகளை அந்த சஹாபாக்கள் செய்த செயலை சொல்லுகின்ற போது அல்லதீன யத்குரூன அல்லாஹ, அல்லாஹ்வை அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள். கியாமன், நின்றவர்களாக, இருந்தவர்களாக, வஅலா ஜுனூபிஹிம், அவருடைய விலா எலும்புகளை அவர்கள் சாய்ந்தவர்களாக அல்லாஹ் என்ன செய்தார்கள், ஞாபகப்படுத்தினார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவேதான் ஞாபகப்படுத்துதல் என்பது திக்ர், அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றல், அல்லாஹ்வை ஞாபகமூட்டுவதன் ஊடாகத்தான் உலகத்துடைய நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வரும் என்பதை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சூரா ராதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதன் ஊடாகத்தான் உள்ளங்கள் நிம்மதி அடைகின்றன. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துதல் மூலம்தான் மன நிம்மதி உள்ளது, சந்தோஷம் உள்ளது என்று அல்லாஹ் திருமறை சொல்றான். நாம் அந்த உலகத்தில் என்ன செய்கிறோம்னா, நிம்மதியை தேடி, சந்தோஷத்தை தேடி பல இடங்களில் என்ன செய்கிறோம், அலைகிறோம். நிம்மதியை தேடி கடற்கரை பீச்சு ஓரங்களில் போய் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிம்மதியை தேடி எங்கள் என்ன செய்கிறோம், மன நிம்மதி இல்லை, மன இறுக்கமாக இருக்கிறது, மனசு பாரமாக இருக்கிறது. அதனால என்ன செய்கிறோம், உளவியல் வைத்தியர்களை என்ன செய்கிறோம், அணுகி அவர்களுடைய வைத்திய ஆலோசனை பெறுகிறோம். இப்படியெல்லாம் நாங்கள் அத்தளித்து இந்த மாதிரி தெரியக்கூடியவர்கள். அதுக்காக மன நிம்மதிக்காக வேண்டி போதைகளை பாவிக்கின்றவர்களை நாங்கள் பார்க்கிறோம். மன நிம்மதிக்காக வேண்டி மாத்திரைகளை பாவிக்கின்றவர்களையும் நாங்கள் பார்க்கிறோம். இந்த அளவுக்கு உலகத்தில் மன நிம்மதிக்காக வேண்டி மனிதன் எதையும் செலவழிக்க தயாராக இருக்கிறான். ஆனால் எந்த விதமான செலவும் இல்லாமல், எந்த விதமான பொருளாதாரங்களை வீணடிக்காமல், வெறுமனே நாவினால் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதனூடாக எங்களோட உள்ளங்களில் நிம்மதிகள் வருகிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். குர்ஆன் அல்லாஹ் குர்ஆனை ஓதுவதன் ஊடாகவும் நோய் நிவாரணி இருப்பதாக அல்லாஹ் சொல்றான். குர்ஆனை நாங்கள் ஓதினா நோய் நிவாரணி இருக்கிறேன்னு சொல்றான் அல்லாஹ். மன உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நோய்களுக்கு லிமா சுதூர் சொல்லலாம். அதாவது குர்ஆனை ஓதுவதன் ஊடாக, குர்ஆனை படிப்பதன் ஊடாக மன நிம்மதி இருக்கிறது, அது நோய்களுக்கு நிவாரணமாக அமைகிறது என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். ஆனால் திக்ர் செய்வதன் ஊடாக, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதன் ஊடாக மன நிம்மதி கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதன் காலையில வேலைக்கு போனான்னு சொன்னால், ஒரு ஆணோ பெண்ணோ காலையில வேலை தொழிலுக்காக வெளிக்கிளம்பி செல்லுகின்ற போதோ வருகின்ற நேரத்தில் கடும் டென்ஷன், பதட்டம், ஒரு குழப்பத்தோடு தான் வருவார்கள். இப்படியான நேரங்களில் நீங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துங்கள், அதனால் உங்களுக்கு என்ன செய்யும், டென்ஷன், பதற்றம், சிக்கல், பிரச்சனை குறையும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குர்ஆனை பாருங்கள், நிறைய வசனங்களை நீங்கள் புரட்டி பார்க்கின்ற போது, நிறைய செய்திகளை நீங்கள் படிக்கின்ற போது, அல்லாஹ் சொல்லுகின்ற விஷயங்களை வந்துட்டு நீங்கள் அல்லாஹ்வை காலையிலையும் மாலையிலையும் ஞாபகப்படுத்துங்கள் என்று திருமறை குர்ஆனில் நிறைய வசனங்கள் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். பாருங்க, அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக ஞாபகப்படுத்துங்கள். வஸப்பிஹுஹு புக்ரத்தன் வ அஸீலா, நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹ்வை என்ன செய்யுங்க, ஞாபகப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இங்கே அசீல் என்ற வார்த்தைக்கு மாரிப்புக்கும் அசருக்கு இடைப்பட்ட நேரம் அப்படின்னு செய்கிறாங்க, வரைவிலக்கணப்படுத்துகிறார்கள். அதே போல பாருங்க, அல்லாஹ் குர்ஆனை சொல்லிக்கின்ற போதும் வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்சி வ கப்ல அல்-குரூபி, நீங்கள் சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாலேயும் சூரியன் மறைவதற்கு முன்னாலும் அல்லாஹ்வை என்ன செய்யுங்க, தஸ்பீஹ் செய்யுங்க, அவனுடைய புகழை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே போல காலையாகின்ற போதும் மாலையாகின்ற போதும் ஃபசுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வ ஹீன துஸ்பிஹூன், நீங்கள் காலையாகின்ற போதும் மாலையாகின்ற போதும் அல்லாஹ்வை என்ன செய்யுங்க, ஞாபகப்படுத்துங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் வந்துட்டு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்ற மூமினுக்கும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாத மூமினுக்கும் உதாரணம் தெரியுமா, இறந்தவனையும் உயிர் உள்ளவனையும் போன்றதாகும் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். எனவேதான் ஞாபகப்படுத்துதல் என்பது மிக முக்கியமான ஒரு இபாதத். ஒரு தடவை அப்துல்லாஹி இப்னு புசுர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கிறான், மார்க்க விவகாரங்கள் மார்க்கத்துடைய சட்டங்கள் எல்லாம் அதிகமாகிவிட்டன, எனக்கு ஒரு செய்தியை சொல்லித்தார்கள், அதை நான் செய்து வருகிறேன் என்று ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, லா யஸாலு லிசானுக ரதபன் மின் திக்ரில்லாஹி தஆலா, அல்லாஹ்வை நீ ஞாபகப்படுத்துவதன் ஊடாக, அல்லாஹ்வை நீ திக்ர் செய்வதன் ஊடாக உன்னுடைய நாவை ஈரப்படுத்திக் கொள்ளு, உன்னுடைய நாவை ஈரப்படுத்திக் கொள்ளு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவேதான் அதே போல ரசூலுல்லாஹ் இன்னும் ஒரு செய்தி சொன்னாங்க, சபகல் முஃபர்ரிதுன், முஃபர்ரிதுன்கள் முந்தி விட்டார்கள், முஃபர்ரிதுன்கள் முந்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், ஒமல் முஃபர்ரிதுன், யார் முஃபர்ரிதுன்கள்டா யாரு, முஃபர்ரிதுன்கள்டா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்ஸாக்கிரூன் அல்லாஹ கஸீரா, நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக ஞாபகப்படுத்துகின்ற ஆண்களும், வஸ்ஸாக்கிராத், அல்லாஹ்வை அதிகமாக ஞாபகப்படுத்துகின்ற பெண்களும் என்ன செய்தாங்க, முந்தி விட்டார்கள், அவர்கள் முந்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. குர்ஆனிலே இந்த செய்திகள் நிறைய பார்க்க முடியும். எனவேதான் ஞாபகப்படுத்துதல், திக்ர் செய்வது என்றால் அல்லாஹ் சில திக்ர்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில திக்ர்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த திக்ர்களை காலையாகின்ற போதும் சரி மாலையாகின்ற போதும் சரி ஓதி வர வேண்டும். ஓதி வருவதன் ஊடாகத்தான் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் சிறந்தவர்களாக மாறுவோம், அல்லாஹ்விடத்திலே சிறந்த நற்கூலிகளை பெறுவோம். மறுமையுடைய நாளிலே எங்களுடைய மீசான் தராசை அதிகப்படுத்தக்கூடிய, கணக்கக்கூடிய, பாரத்தை அதிகமாக்கக்கூடிய ஒரு இபாதத்தாக இந்த இபாதத் அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது அல் குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு அழகான வழிகாட்டல்களை சொல்லித்தரேன். அல் குர்ஆன்லையும் சுன்னாவிலையும் நாங்கள் எவ்வாறு தான் திக்ர் செய்ய வேண்டும் என்று அல் குர்ஆன் சஹீஹான ஹதீஸ்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. எனவேதான் இதிலே நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். கூட்டாக இருந்து கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு கூத்தடித்துக் கொண்டு திக்ர் செய்வதை இஸ்லாமிய மார்க்கத்தில் வழிகாட்டவில்லை. அழகிய முறையிலே அழகான முறையிலே கைகளால் அழகா தஸ்பீஹ் செய்ய முடியும். கைகளால் நாவினால் நாவை பயன்படுத்தி கையை பயன்படுத்தி நாங்கள் என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்வை திக்ர் செய்ய முடியும். எண்ணிக்கையினூடாக திக்ர் செய்ய முடியும். உதாரணமாக சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற வார்த்தையை அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரான். இதை 100 தடவைகள் சொல்ல வேண்டும் சொல்லித்தரான். எனவே கைகள் 100 விரல்களை மடக்கி மடக்கி நாங்கள் தஸ்பீஹாத்துகளை, தஹ்மீத்தாத்துகளை, தக்பீராத்துகளை அதிகமாக சொல்ல வேண்டும், தஹ்லீலாத்துகளை அதிகமாக சொல்ல வேண்டும் என்பதை இந்த சிறிய ஒரு உபதேசமாக இந்த செய்தியினை நான் உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்கிறேன். அன்புள்ளவர்களே, எனவே தான் நாம் நாளாந்தம் திக்ருகளை படிப்போம், திக்ருகளை பரப்புவோம். திக்ருகளின் ஊடாக சமுதாயத்திலே நிறைய நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். இந்த திக்ருகளை பரப்புவதூடாக நாங்கள் நன்மை செய்து அவர்களை நன்மை செய்ய தூண்டுவோமாக. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தை பிரார்த்தனை செய்து முடிக்கிறேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.